Hello friends, இன்றைக்கி வீடியோவில் கனகாம்பரம் செடியில் நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு நம்ம ஃபெர்டிலைசர் என்ன கொடுக்கலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த கனகாம்பரம் செடி பாருங்கள். எப்போவுமே கனகாம்பரம் செடி வந்து உங்களுக்கு நிறைய பூ வேணும்னு சொன்னால் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கட் பண்ணிடணும். அதாவது பூ பூத்த உடனே அந்த பிரான்ச்சஸ்லாம் கட் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிங்கன்னா தான் பக்கத்து பக்கத்தில் பிரான்ச்சஸ் போட்டு நிறைய பூ வரும். ஏன்னா நிறைய பிரான்ச்சஸ் இருந்தால் தான் நிறைய பூ கிடைக்கும். அதுக்கு சொல்கிறேன் நான். கனகாம்பரம் செடிக்கு எப்போவுமே நிறைய எரு போடக்கூடாது சொல்லுவாங்க. நம்ம தொட்டியில் வளர்க்குறோம், அதனால நீங்கள் எரு போடலாம், நல்லா தான், எவ்வளோ வேணாலும். அதாவது எவ்வளோ வேணாலும்னா தேவையானதுக்கு சொல்கிறேன் நான். ஏன்னா கனகாம்பரம் செடிக்கு நிறைய எரு போட்டால் காஞ்சிடும்னு சொல்கிறது எதுக்குன்னா நிறைய ஹீட் ஆகிடும் செடிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் நீங்கள் கம்போஸ்ட்டு மந்த்லி ஒன்ஸ் போட்டாலே போதும். ஒவ்வொரு பிடி அளவுக்கு போட்டுட்டு லிக்விட் ஃபெர்டிலைசர் என்ன கொடுக்கணுன்னா வெங்காயம் தூள் தண்ணி தான் நீங்கள் கொடுக்கணும். நான் அந்த மாதிரி ஆனியன் பீல்ஸ் வாட்டர் கொடுத்து நல்லா பிளான்ட் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக வளருது. நீங்கள் செம்பருத்தி செடிக்கு ஊற்றுனா ரொம்ப நிறைய பிரான்ச்சஸ் வரும், ஹைட்டு சீக்கிரமாக வருது வளருது சொல்லியிருக்கேன் ஆனியன் பீல்ஸ் வாட்டருக்கு. நம்ம இந்த கனகாம்பரம் பிளான்ட்டுக்கு கூட அது போல் கொடுக்கலாம். கொடுக்கும்போது நீங்கள் டீ தூள் வேஸ்ட்டோ இல்லை டீ பவுடரோ சேர்த்து லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். ஒரு வாட்டி லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தீங்கன்னா ஒரு வாட்டி சாயிலுக்குள்ளே பவுட்ரு ஃபார்மில் கொடுக்கணும். நான் இப்போ பவுட்ரு ஃபார்ம்லலாம் கொடுக்கல, டீ தூள் வேஸ்ட்டு மட்டும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து காய்கறி வேஸ்ட்டு போடணும். இது போல் வந்து கனகாம்பரம் பிளான்ட்டுக்கு ரோஜா செடிக்கு வைக்கிற மாதிரி வைக்கக்கூடாது. ஆனால் வைக்கிற மாதிரி இருந்தால் நான் இப்போ எப்படி வைக்கிறேனோ நீங்கள் அப்படி வச்சா கனகாம்பரம் செடிக்கு எதுவுமே செய்யாது, நல்லா வளரும். ஏன்னா நம்ம வந்து கம்போஸ்ட்டு செய்ய லேட் ஆகிடுது அப்படின்னா நீங்கள் வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா காய்கறி வச்சுட்டு இது போல் வச்சிடலாம் பிளான்ட்லேயே. நல்லா சாயில் பாருங்கள், நல்லா இப்படி லைட்டாக கொத்தி விடணும். மேல் சாயிலு சைடெல்லாம் கூட நல்லா லைட்டாக கொத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் எரு கொடுக்கணும். லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தீங்கன்னா கூட அப்படி தான். ஆனால் நீங்கள் ரெயின் வரப்போ கொடுக்கக்கூடாது. மழை வரப்போ நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சேறு மாதிரி ஆகிடும் மண்ணெல்லாம். அதுக்காக கனகாம்பரம் பிளான்ட்டுக்கு வந்து சேறு மாதிரி மண் இருந்ததுன்னா சரியாக வராது. கொஞ்சம் பொறு பொறுன்னு மண் தான், அதாவது மணல் கலந்த மண்ணாக இருக்கணும். அப்போ தான் நல்லா வளரும் கனகாம்பரம் பிளான்ட்டு. ஏற்கனவே இந்த கனகாம்பரம் பிளான்ட்டில் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு கிளை வச்சுருக்கிறேன். அது வேர் பிடிச்சதுக்கப்புறமா பூ பூத்த உடனே உங்களுக்கு வீடியோ பண்ணுவேன் நான். இந்த செடியிலே நிறைய கட்டிங்ஸ் எடுத்திருக்கேன்.
பாருங்கள், இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வரும். இப்போ நான் வைக்கிற எருவு என்ன ஃபெர்டிலைசர்னால் வாழைக்காய் வந்து தோல், வாழைக்காய் தோல் யூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வளருது பிளான்ட்டு. வாழைக்காய் சமையலுக்கு வாங்கினீங்கன்னா இந்த தோலெல்லாம் கீழே போடாமல் நீங்கள் இந்த மாதிரி கனகாம்பரம் பிளான்ட்டு போடுங்க. இது போல் சைடில் தான் வைக்கணும். நீங்கள் நடு சென்டருக்கு வச்சிங்கன்னா செடிக்கு பாதிப்பாயிடும். ஏன்னா கனகாம்பரம் பிளான்ட்டுக்கு இது போல் வைக்கக்கூடாது. கம்போஸ்ட்டு பவுட்ரு ஃபார்மில் தான் கொடுக்கணும். சப்போஸ் அப்படி வைக்கணுன்னீங்கன்னா இது போல் சைடாக வச்சுட்டு நம்ம நல்லா மண் கவர் பண்ணிடணும். அதாவது ஆனியன் பீல்ஸு கொஞ்சமாக வந்து பொட்டேட்டோ பீல்ஸு, இது வாழைக்காய் கொஞ்சம். நீங்கள் வந்து பனானா பீல்ஸ் போட்டாலும் போடலாம், இல்லை இது காயாகவே இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், இது வந்து டீ தூள் வேஸ்ட்டு. நீங்கள் புது டீ தூள் கூட போடலாம். ஒரு ஸ்பூன் அளவு போடணும், அதிகமாக போடக்கூடாது. நான் வந்து வேஸ்ட்டு தான் போடுறேன். கொஞ்சம் ஆற வச்சுட்டு நல்லா அந்த பாலெல்லாம் அலசிட்டு அதுக்கப்புறமா கொண்டு வந்து போடுறேன் நான். ஏன்னா ரோஜாக்கு நம்ம அப்படியே கூட போடலாம். கனகாம்பரம் பிளான்ட்டுக்கு வந்து கொஞ்சம் காய வச்சுட்டு தான் டீ தூள் வேஸ்ட்டு போடணும். பாருங்கள், இந்த மாதிரி சைடாக வச்சுட்டு தான் சாயில் கவர் பண்ணிடணும். நீங்கள் இப்போ வந்து தண்ணியெல்லாம் வந்து நம்ம சாயில்குள்ளே தண்ணி இருக்குது. இப்போ மழை வந்ததுனால நீங்கள் சப்போஸ் வைக்கிற மாதிரி இருந்தால் வச்சுட்டு சாயில் கவர் பண்ணி வச்சுட்டு அப்படியே விட்டுடணும். நாளைக்கு விடலாம் தண்ணி. ஏன்னா இப்போ தண்ணி இருக்கிறதுனால பாட்டில் தண்ணி விடாமல் காய்கறி வேஸ்ட்டு மட்டுமே நம்ம வச்சுட்டு சாயில் கவர் பண்ணிடணும். நாளைக்கு ரைஸ் வாட்ரு விடலாமான்னா நீங்கள் ரைஸ் வாட்டரோடவே தேன் கலந்து கூட கொடுக்கலாம் பிளான்ட்டுக்கு, ரொம்ப நல்லது. இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கலந்து கூட ஊற்றலாம். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.